அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சுவையான Chicken Biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
1 கேஜி சிக்கன் பிரியாணிக்கான அளவு 300 கிராம் தக்காளி, ஒரு புடி மல்லி இலை, ஒரு புடி புதினா, 4 பச்சை மிளகா, 400 கிராம் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 150 கிராம், ஒரு லெமனு, தயிர் வந்து 300 கிராம், பட்டை கிராம்பு கொஞ்சம், மிளகாத்தப்பொடி தேவையான அளவு, ஆயில் வந்து 200 கிராம், தேவையான அளவு உப்பு. 1 கிலோ அரிசியை 1 ஹவருக்கு நல்லா தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கணும். 1 கேஜி பிரியாணி பண்ணுற மாதிரி பாத்திரம் எடுத்து வச்சுக்கிடுவோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிடுவோம். ஹீட்டானதும் 200 கிராம் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போது 6 ஏலக்காய், 5 கிராம்பு, பட்டை கொஞ்சம். இதுக்கு வந்து பட்டை கிராம்பு ரொம்ப சேர்க்கக்கூடாது, கம்மியாக சேர்க்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலருக்கு வரணும். அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வெந்து வரும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். நல்லா ப்ரௌன் கலர் வரட்டும். உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும், வெந்துடும். வேகட்டும். இப்போ வெங்காயம் ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் மிளகாத்தப்பொடி போட்டுக்கிடுவோம். ஆயிலே போட்டுக்கிட்டோம்னா இது வந்து நல்லா கலர் கொடுக்கும். நம்ம எதுவும் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 150 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இஞ்சி பூண்டு நல்லா வேகணும், பச்சை வாடை போகணும். நல்லா வேக வச்சுக்கணும். இதுலேயே புதினாவும் மல்லி இலையும் இதுலேயே சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து தக்காளியையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை மிளகா எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கிடுவோம். 1 kg சிக்கனை நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சிக்கனை இதில் போட்டு வேக வைக்கலாம். சிக்கனை நல்லா கிண்டி விட்டுக்கலாம் மசாலாவோட. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து வரணும். மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். ஒரு முக்கால் வேக்காடு வரணும். சிக்கனை வேக வச்சுக்கிடுவோம். இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணி வெந்நீர் சூடு பண்ணிக்கிடுவோம். இது வந்து அரிசி போடுறதுக்கு நல்லா வெந்நீர் வந்து நல்லா சூடாகணும், கொதிச்சு வரணும். இதில் வந்து கொஞ்சம் பட்டை கிராம்பு இதில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் புதினா இலையும் போட்டு இந்த வெந்நீர் வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். இது வடி பிரியாணி. இதில் கொஞ்சம் புதினா போட்டுக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிடுவோம். பட்டை கிராம்பு புதினா எல்லாம் போட்டு இந்த தண்ணியில் இதில் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வெந்நி வந்து தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். கொதித்து வரும்போது நம்ம இதில் அரிசியை போட்டுக்கணும். வெந்நி நல்லா கொதிச்சு வந்துருச்சு தண்ணி. இப்போது நம்ம அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சப்புறம் போடணும், இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும்.
அரிசியெல்லாம் போட்டாச்சு. இது முக்கால் வேக்காடு அரிசி நல்லா வேகணும். இது வேகட்டும். அரிசி நல்லா முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இதை நல்லா வடித்து நம்ம அந்த சிக்கன் மசாலாவோட இதை நம்ம சேர்க்க போகிறோம். முதல்ல நல்லா வடிச்சுக்கணும். தண்ணியை வடிச்சிட்டு சிக்கனோட மசாலாவோட இதை மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து நம்ம தண்ணியே ஊற்றலை. masala, எண்ணெய், தயிர், சிக்கன் இதுதான். இதில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். முக்கால் வேக்காடு வந்த ரைஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். இந்த எண்ணெய் மசாலாவில் இது வந்து நல்லா வெந்து வந்துடும். நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். இதே பக்குவத்தில் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா உதிரி உதிரியாக வரும் பிரியாணி. நான் சொன்ன அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும் எப்படி இருக்குன்னு. கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக சால்ட்டு வெந்நீரில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இதை லைட்டாக இதில் ஊற்றிக்கணும். இது வச்சிரு. அதில் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பை வெந்நீரில் கரைச்சி அது கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அரிசி போட்ட உடனே நம்ம வந்து உப்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணிக்கணும். அரிசி போட்ட உடனே உப்பு எல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு ஒரு லெமனையும் புழிஞ்சு ஊற்றிடணும். பிரியாணி நல்லா குக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம்.
இதே அளவில் நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சுவையான சமையல் வீடியோஸ் பார்க்கணும்னா Bangaloreil Nellai Rusi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.